அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி பலமுறை ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறது சொல்லியிருக்கேன் அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் உங்க சந்தேகத்துக்குலாம் நான் பய் சொல்ல முடியாது நீங்க யார்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணியில் இருக்க இருபத்தி நாலு சட்டமன்ற பொது தேர்தலில் இதே இடத்துல இருந்துதான் பாராளுமன்ற பொது தேர்தலும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தை பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி இங்கே தான் நான் உங்கள் முன்னடியில் தான் அந்த ஆதரவை தெரிவித்தேன் அன்னைக்கு நான் இருக்கும் சென்னையில் அப்பொழுது நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்ப மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் விபி வி கே சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்கே கூட்டத்திற்கு வந்திருந்ததுனால போக முடியல அப்போ நான் சொன்னேன் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக செயல்பட்டு வருகிறது அதை நீங்க தான் ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் பய சொல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அதை பத்தி பேசுறது நாகரிகமாக இருக்காது என்னங்க என்னங்க அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு இன்னைக்கு தங்கத்தோட விலை விண்டை என்ற அளவுக்கு உயர்கின்ற நேரத்தில் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற திட்டம் அது இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டாங்க அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு உறுதியாக அதை செயல்படுத்தும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது சந்தி சிரிக்கிறது என்கிறது தொடர்ந்து எல்லோருக்கும் தெரியும் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை ஏற்ற பிறகு கொலைகள்லாம் நடைபெறுகிறது திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு விடுங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் என்ன ஒரு ஆறு ஏழு மாதம் கிடைத்து இதெல்லாம் சரி செய்யப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும் திமுகங்கிற தீயசக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில அதிகாரத்தில் பங்கு பெறமா ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார் காவல்துறை அது கும்பணமாக செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியினால அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில மோடி அவர்கள் பிரதமரானப்போ அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரிசபை அமைத்தார்கள் அதேதான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாகும் இதைதான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்பு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிவிட்டனர் இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள் கேட்கிறது அனுமங்கல்ல கேட்கும் அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொல்றதை காரணமே மக்கள் அவர்களோட திமுக இல்ல ஸ்டாலினோட இல்லங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கள் இது பேசி வருகிறார்கள் உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்கு எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும் மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் பிடிக்கிறாங்க அதில் நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடைதுங்கிறது தான் மக்களுடைய எங்கே போனாலும் சொல்றாங்க தேர்தல் வர்றதுனால அதுல என்ன அதிகப்படுத்தலாம்னு பார்ப்பாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால் பொருட்கள் விலை உயர்வு இது போல பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியாள விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியா ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபா இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இன்பாக்ட் கொஞ்சம் பொறுமையா இருங்க இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு எங்க கூட்டணி உறுதியாக பலப்படும் உறுதியாக திமுகவை எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்கிறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி இந்த மக்கள் விரோத ஆட்சி இங்க போதை மருந்து கலாச்சாரம் நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனா கூலிப்படைகள் தான் உருவாகிட்டு இருக்கு இன்றைக்கு போதை மருந்து தான் கொலைகள் நீங்க சொன்னீங்க இப்ப கூட பேர் கேட்டார் அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லா செல்ற இடங்கள்லாம் எங்கிட்ட சொல்றாங்க இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி எடுத்துக்கிறோம் அதை டைவர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்கிறது உண்மையிலே எனக்கு வருத்தம் அளிக்கும் இருநூத்தி பத்து இடங்களை உறுதியாக திமுக கூட்டிக்கை தோற்க போகுது அதுதான் திரு சந்தமுகம் அவர்கள் பேசுறப்ப தெரியுது என்ன சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர் திருப்பியின் தலைவர் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாம மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு தனிநபர் வருமான இந்த தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிமுகம் தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அதிகரித்து வருகிறது இந்த ஆட்சியில என்ன வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு என்ன அதுல அதனால பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கல எவ்வளவு அரசு பணிகள் காலியா இருக்கு அதெல்லாம் பள்ளிகள் ஆசிரியர் இடங்கள்லாம் காலியா இருக்கு அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில் செழிப்பா இருக்கு அதான் உண்மையிலேயே அன்வர் ராஜா அவர்கள் எனது பழைய நண்பர் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு அவர் அம்மா அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக அவர் திமுகவுக்கு போனது ஒரு நண்பரா எனக்கு வருத்தம் நான் வந்து மற்றவர்கள் பேசுவதை பற்றி அதற்கெல்லாம் நீங்க என்னிடம் வந்து கேள்வி கேட்டு இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணியில நீங்க ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதற்கு நான் பதில் அளிக்க மாட்டேன் அதனால ஒரு கட்சி மாநாடு நடத்தினா அவர் யாரும் அலைக்கிறாருன்னு பாருங்க நீங்க செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யாரோ மாநாட்டை அழைக்கிறார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்வி கவிதங்கள் அவர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்க அதை பத்தி நம்ம முழுதா தெரிஞ்சுக்காம நம்ம பதில் சொல்றது நல்லா இருக்காது